bail பெட்டிஷன், பிணை மனு. ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்ட ஒரு நபரை வந்து போலீஸார் கைது செஞ்சுட்டாங்க. கைது செஞ்சோடனே அவர் வந்து போலீஸாரால் bail கொடுக்கக்கூடிய ஒரு குற்றமாக இருந்துச்சு, ஸ்டேஷன் பெயிலில் விடுவிக்கக்கூடிய ஒரு குற்றமாக இருந்துச்சுன்னா போலீஸார் வந்து bail கொடுத்து bail பாண்ட் எழுதி வாங்கி வெளியில் விட்டுருவாங்க. அப்படி இல்லை, மேஜிஸ்ட்ரேட்டை சரண்டர் பண்ணி தான் bail வாங்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் இருக்கும் அந்த குற்றம், அதாவது bail விடக்கூடிய குற்றம், பிணையில் விடக்கூடிய குற்றமாக இருக்கும் பட்சத்தில் வெளியில் வந்துடலாம். இதே ஒரு அந்த பெரிய வகை குற்றம், அதாவது கொலை குற்றம், ரேப் கேஸு, இந்த மாதிரி அட்டம்ப்ட் மர்டர், இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து ஜெயிலுக்கு கண்டிப்பான முறையில் போய் தான் ஆகணும். அது போனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து bail அப்ளிகேஷன் மூவ் பண்ண முடியும். அப்போ அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட போலீஸாருக்கு ஒரு குறிப்பிட்ட பீரியட், அதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறதுக்கு ஒரு 45 நாள், 60 நாள், 90 நாள், அந்தந்த ஒரு குற்ற வகையை பொறுத்து தான் சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணணும். இந்த டிஃபால்ட் பீரியடை போலீஸார் வந்து தாண்டிட்டாங்க, 45 நாளில் ஃபைல் பண்ணலை, 60 நாளில் ஃபைல் பண்ணலை, 90 நாளில்.